ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்திலே தேவர் திருமகனார் பேசிய உரை இன்றைக்கும் சமூக வலைதளத்திலே இருக்கிறது. போய் பாருங்க. அவர் யாரு, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிந்து கொள்ள அந்த ஒரு உரை போதும். அதுல அவர் சொல்றாரு, இரண்டு ஆண்டுகளாக என்னால பேச முடியல, ஒரு பொய் வழக்கில் இந்த அரசு என்னை கைது செய்து முடக்கிவிட்டது. எந்த சட்டத்தை வைத்து என்னை முடக்கினார்களோ அதே சட்டத்தை வைத்து நான் இன்றைக்கு பொய் வழக்கை உடைத்து வெளியே வந்திருக்கிறேன் என்று சொல்லிட்டு, என்னுடைய பெயரை சொல்லி, அவர் சொல்றது ஹரிசன மக்களை, என்னுடைய பெயரை சொல்லி ஒடுக்கப்பட்ட மக்களை அடிப்பது என்பது என் இதயத்தை பிழிந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம் என்று பேசிய ஒருத்தர் எப்படியடா சாதியவாதியாக சாதி வெறியராக இருக்க முடியும்? ஓசூர்ல இருந்து வந்திருக்கேன்னா கவுடாவான்னு கேட்கிறவன் அந்த நாட்டுல சமூக நீதி போராளி.